அன்பான தமிழ் உறவுகளுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறன் வகுப்பு சார்ந்த ஒரு காணொலி தான். அந்த காணொலி என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிறதா, நம்மளுடைய கல்வி விதைகள் வலைவலியை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் திறன் வகுப்பு 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஒரு காலாண்டு வினாத்தாளை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி காணொலியில் 6, 7, 8 வகுப்புகளுக்கான ஒரு காணொலியை பார்த்தோம். அது திறன் வகுப்புக்கான காலாண்டு தேர்வு வினாத்தாளை பார்த்தோம். இன்றைக்கி 9ஆம் வகுப்புக்கான காலாண்டு தேர்வு வினாத்தாளை பார்க்க போகிறோம். இந்த வினாத்தாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பாடநூலிலிருந்து தான் வடிவமைக்கப்பட்டது. ஸோ அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வினாக்களை கொண்டு இந்த வினாத்தாள் தயாரிக்கப்பட்டது. நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். திறன் தமிழ் மாதிரி காலாண்டு தேர்வு வினாத்தாள் 2025, வகுப்பு 9, மொத்தம் 100 மார்க். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குறில் எழுத்துக்களையும் அதற்குரிய நெடில் எழுத்துக்களையும் எழுதி நிரப்புக. இது 5க்கும் 2 2 மார்க் அப்படிங்கிற விதத்தில் 10 மார்க். அடுத்து பாருங்கள், பொருத்தமான சொல்லிக்கொண்டு விடையை கண்டுபிடிக்க. இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா சொற்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த விடுபட்ட இடத்துல நீங்கள் அதுக்கான ஆன்சரை எழுதி கீழே வந்து பாருங்கள் வினா கொடுத்துருப்போம். மானை பறவைகள் சுற்றியது ஏன் அப்படிங்கிறதுக்கு அந்த விடை நீங்கள் எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாவட்டங்களின் பெயர்களை அகரவரிசைப்படுத்தி எழுதணும். இதுக்கு 20 மார்க் கொடுத்துக்கிறோம், 40 மார்க் ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொல்லுக்குள் சொல் உருவாக்கி எழுதுக. மாட்டு வண்டி, வண்டி, மாடு, இது மாதிரி சொற்களை நீங்கள் உருவாக்கி எழுதணும். அது 5க்கும் பார்த்தீங்கன்னா 2 2 மார்க் வீதம் 10 மார்க். அடுத்து பாருங்கள், படத்திற்கு ஏற்ற வினை சொற்களை எழுதி நிரப்புக. கோபி மிதிவண்டியில் சென்றான், அது மாதிரி வினை சொற்களை எடுத்து எழுதணும். அதுக்கு 5க்கும் 2 2 மதிப்பெண்கள் வீதம் 10 மார்க். அடுத்து பார்த்தீங்கன்னா சொற்களை அடையாளம் கண்டு அட்டவணைப்படுத்துக. இது வந்து 20 மார்க் கொடுத்துக்கிறோம். இதில் இந்த எல்லா காலத்தையும் நீங்கள் அந்த 5 வார்த்தைகளை வச்சு ஃபில்அப் பண்ணணும். உயர்திணை, அக்ரிணை, ஆண்பால், பெண்பால், இதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். இதுக்கு 20 மார்க்.
அடுத்து பாருங்கள், தொடரை பிழை நீக்கி எழுதுக. அந்த டேஸ் கீழே கொடுத்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுக்கும்போது இதிலே நீங்கள் ஆன்சர் எழுதிக்கலாம். தனியாக ஒரு பேப்பர் எழுத தேவையில்லை. திருத்துறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது 5க்கும் பார்த்தீங்கன்னா 2 2 மார்க் எதுவும் 10 மார்க் கொடுத்துக்கணும். அடுத்து பாருங்கள், விடுபட்ட இடத்தில் தகுந்த வினைச்சொற்களை எழுதி பயன்படுத்தி நிரப்புக. என்ன வினாச்சொற்கள் வரும் அப்படிங்கிறத எழுதி நிரப்பணும். ஸோ இதுதான் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் ஒரு 4-5 தான் வரும். 100 மார்க்கான கேள்வி பாருங்கள். 10, 20, 20, 20, 40, 50, 60, 80, 90, 100. ஸோ எளிமையாக தான் இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6, 7, மொத்தமே 8 வினாக்கள் தான். உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த பயிற்சி நூலில் இருந்து தான் இந்த வினாக்களை உருவாக்கிக்கிறோம். இந்த வினாத்தாள் நீங்கள் டவுன்லோட் பண்ணி மாணவர்களுக்கு தேர்வு வச்சு பாருங்கள். மாணவர்களுடைய அடைவு நிலையை எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நாம் ஏற்கனவே இதற்கான அந்த மார்க் என்ட்ரி பண்ணுறதுக்கான ஃபார்ம்ஸு விட்டுருக்குறோம். வேணுங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அதோடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். திறன் வகுப்பு மாணவர்களை திறன்மிக்க மாணவர்களாக மாற்றுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.